ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். பாபாவினுடைய ஆசீர்வாதத்தால அவருடைய பக்தர்கள் எல்லாரும் நல்லபடியா, நிம்மதியா, ஆரோக்கியமா சகல சௌபாகியங்களையும் பெற்று வாழணும்னு சொல்லி பாபாவுக்கு உகந்த நாளான குருவாரமாகிய இந்த வியாழக்கிழமையில பாபா கிட்ட எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணியாச்சு. அவருடைய கடைக்கண் பார்வை மட்டும் போதும், நம்மளுடைய அனைத்து பாவங்களும் தீர்ந்துடும் அப்படிங்கிறது அவருடைய பக்தர்களாகிய நம்மை போன்ற அடியவர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை சாதாரணமா கிடைச்சிராது. யார் மேல பாபாவினுடைய அருட்கருணை இருக்கோ, பாபாவினுடைய பார்வை படுதோ, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த நம்பிக்கை சாத்தியம். எப்பவுமே சதா சர்வகாலமும் சாயி சாயின்னு சொல்லி சாயி நாமத்தை சொல்லக்கூடிய அவருடைய பக்தர்களுக்கு பாபா கேட்டதை வழங்கிக்கிட்டே தான் இருப்பாரு. நாம அவர்கிட்ட கேட்கக்கூடிய கோரிக்கைகள் நியாயமானதா இருக்கிற பட்சத்துல நாம கேட்ட மாத்திரத்துல வாரி வழங்கக்கூடிய வள்ளல் தான் சத்குரு சாய்நாதர். எப்பவுமே எதையாவது போய் அவர் முன்னால நின்னு கேட்கறத முதல்ல நிறுத்திக்கணும். பாபாவுக்கு தெரியாதா நமக்கு என்ன வேணும்னு சொல்லி அவர் பார்த்து கொடுக்கறத நாம வாங்கிக்கிட்டு நிம்மதியா வாழலாம். பாபா தன்னுடைய சாயி சச்சரிதத்திலேயே இதைத்தான் குறிப்பிட்டிருப்பாரு. உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேரும், அதுக்காக நீ எங்கெங்கேயோ தேடி ஓடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய தேவைகள் அறிந்து வழங்கக்கூடிய தாயை போலத்தான் உன்னுடைய குருவாகிய சாய் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரை நோக்கி வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டி அவங்கள எப்பவுமே பொறுமையா இருக்க சொல்லி சொல்வாரு. சத்குரு சாய்நாதருடைய பாதத்தை பிடிச்சுக்கிட்டவங்க ஒருபோதும் சங்கடங்கள்ல சிக்கினதே கிடையாது. அப்படியும் கர்ம வினை பயனால ஏதாவது சங்கடங்களோ ஏதாவது நிம்மதியற்ற நிலையோ மன உளைச்சலோ வந்தாலும் சாயியோட பாதத்தை கெட்டியா பிடிச்சவங்கள பாபா கைவிட்டதே கிடையாது. அந்த சங்கடத்தை தாண்டி போறதுக்கான மன வலிமைய பாபா அருளுவார். நாமளும் எப்பவுமே சதா சர்வ காலம் நாம என்ன வேலை செஞ்சாலும் சரிங்க, நமக்கு நேரம் இல்லை உன்னை வணங்குறதுக்கு, உன் கோயிலுக்கு வந்து பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, உன்னை கையெடுத்து கும்பிடுறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு சாக்கு போக்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி சொல்லாம நம்மளுடைய சத்குருவுக்காக கார்த்தால ஒரு ரெண்டு நிமிஷம், சாயங்காலம் மாலை பொழுதுல ஒரு ரெண்டு நிமிஷம், தூங்கறதுக்கு முன்னால ஒரு ரெண்டு நிமிஷம் சாயின்னு மனசை ஒருநிலைப்படுத்தி பாபாவை நினைச்சாலே போதுங்க. நீங்க அவரை தேடி கோயிலுக்கு ஓடணுன்ற அவசியம் இல்லை. பெரிய பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணணும்லாம் பாபா கேட்டதே இல்லை. அவர் நம்ம கிட்ட கேட்கறதெல்லாம் சதா சர்வ காலமும் உன்னோட நினைவுல என்னை வச்சுக்கோ, அதோட சேர்த்து நம்பிக்கையையும் பொறுமையையும் என்னைக்குமே கைவிட்டுடாத, இதைத்தான் கேட்குறாரு. இதை நாம செய்யற பட்சத்துல நம்மளுடைய சௌக்கியம் சௌபாக்கியம் எல்லாமே பாபா கையில இருந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பாபா வாரி வழங்குறதுல வள்ளல். அதை நாம வாங்கறதுக்கான தகுதி நம்ம கிட்ட இருக்கான்றதை மட்டும்தான் பார்க்கணும். அந்த தகுதியை மட்டும் நாம வளர்த்துக்கிட்டா போதும். நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நேர்மையான ஒரு போக்கு, இதெல்லாம் தான் பாபா அவருடைய பக்தர்கள் கையில கேட்குறாரு. இதை நாம வளர்த்துக்கிற பட்சத்துல நமக்கு வாரி வழங்கும் வள்ளல் கையில இருந்து அருட்கொடை நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு இல்லைங்க, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பாபாவினுடைய தொடர்பு நமக்கு வேணும்னு சொல்லி பாபா கிட்ட கேட்கணும். எப்பவும் என்னோட இருங்க, இந்த ஜென்மத்துல உங்களுடைய பக்தனா இருக்கக்கூடிய நான் இனிமேல் இருந்தும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுடைய பக்தனா இருக்கணும்னு சொல்லி வேண்டிதான் பாருங்களேன். அதுக்கப்புறம் மனம் மகிழக்கூடிய பாபா நம்மளை எப்பவுமே அவருடைய பார்வையிலிருந்து விலகாம வச்சுக்குவாரு. நல்ல சிந்தனைகள் எப்பவுமே நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் கூட இருந்து காப்பாத்தும். நம்ம குழந்தைங்களுக்கு சொத்து சுகம் சேர்த்து வைக்கிறோமா அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. புண்ணியத்தை சேர்க்கணும். குடு கூடிய மட்டத்துல ஆஹ் பாவத்தையாவது சேர்க்காம இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இயன்ற அளவுல சின்னதுலையா சின்ன அளவுலையாச்சுனாலும் அன்னதானம் பண்ணுங்க, பாபா பேர்ல பண்ணுங்க. உங்க குழந்தைங்களுக்கும் இதை கத்து கொடுங்க. இதை மட்டும்தான் பாபா தன்னுடைய பக்தர்கள் கையிலிருந்து எதிர்பார்க்கிறாரு. பாபாவினுடைய அன்பு குழந்தையா நாம எப்பவுமே இருக்கணும். அவருடைய கடைக்கண் பார்வை மட்டும் நம்ம மேல பட்டா போதும், நம்மளையும் நம்மளுடைய குடும்பத்தையும் நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரையும் பாபா பார்த்து நிம்மதியா சந்தோஷமா சௌக்கியமா வாழ வைப்பாரு. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்மம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.